இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்திலேயே முதல் முதலாக தோன்றிய சிவன் கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறது தெரியுமா? வாழ்க்கையில் நாம் ஒரு முறையாவது சென்று தரிசிக்க வேண்டிய தலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தலம் எங்கே இருக்கிறது, இதனுடைய சிறப்பம்சம் என்ன, இங்கே நிகழக்கூடிய அதிசய நிகழ்வுகள் மக்களை வியப்படைய வைக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது குறித்த முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராமநாதபுரத்தில் சிவபெருமான் வீற்றிருக்கக்கூடிய புனித தலங்களில் ஒன்றுதாங்க uthirakosamangai. இதுவே உலகத்திலேயே முதன் முதல்ல தோன்றிய சிவன் கோவில் அப்படின்னு நம்பப்படுது. ஆதி காலத்தில், அதுவும் நவக்கிரகங்கள் அறியப்படாத காலத்தில் இருந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் மட்டுமே இங்கு கிரகங்களாகவே இருக்கப்படுகிறது. இதில் இருந்தே இந்த ஆலயம் மிக மிக பழமையானது அப்படிங்கிறத அறிய முடியும். ராமாயண காலத்திற்கு முன்பிருந்தே இந்த கோவிலில் சிறப்பு பெற்று விளங்கியதாக அறியப்படுது. ராவணனும் அவர் மனைவியான மண்டோதரியும் வழிபட்டு வரம் பெற்ற தலம் இது அப்படின்னு சொல்லலாம். ராவணனுக்கு திருமணம் தாமதமாகிக் கொண்டே சென்றபோது அவர் இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டு திருமண பேறு பெற்றதாக வரலாற்று தகவல்களும் சொல்லுதுங்க. அதே மாதிரி ராமநாதபுரம் மாவட்டம் உத்திரகோசமங்கையில் அமைந்துள்ள ஸ்ரீ மங்களநாத சுவாமி திருக்கோயில் தான் உலகின் முதல் சிவன் கோயில் அப்படின்னு அழைக்கப்படுது. தமிழ்நாட்டின் புனித தலங்கள்ல மிகச் சிறப்பான கோயிலாக கருதப்பட்டு வந்துட்டு இருக்கு. நவக்கிரகங்களை பற்றி அறியப்படாத காலகட்டத்திலேயே சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகங்களை மட்டும் வைத்து வழிபட்டும் வந்திருக்காங்க மக்கள். உத்தராயண சிவபெருமான் தனது மனைவியான பார்வதி தேவிக்கு மங்கைக்கு வேத ரகசியங்களை கற்பித்த இடம் இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. இதனாலேயே இந்த இடத்திற்கு uthirakosamangai அப்படின்ற பெயர் வர காரணமாக அமையப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. 5100 ஆண்டுகளுக்கு முன்னதாக இருந்த ராமாயண காலத்திலையும் uthirakosamangai திருக்கோயில் இருந்து வந்ததாக வரலாற்று புத்தகங்கள்ல கூறப்பட்டிருக்கு. இலங்கையின் அரசனான ராவணன் எனும் இலங்கேஸ்வரன் uthirakosamangai திருக்கோயில்ல வந்து தரிசனம் செய்து கொண்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் இந்த கோயில்ல ஒரு நாள்ல 3 முறை அபிஷேகம் நடக்குமா. திருவாதிரை நாள் தான் சிவனை வழிபட சிறப்பான நாட்கள் அப்படிங்கிறதுனால அன்று கோயில்ல பக்தர்கள் கூட்டம் அதிகமாகவே காணப்படும். குறிப்பாக சிவபக்தர்கள் இந்த கோயிலில் வந்து மனமுருகி பிரார்த்தனை செய்து கொண்டா விரைவில் திருமணம் நடக்கும் அப்படின்னு கூறப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் uthirakosamangai அப்படிங்கிறது உலகத்திலேயே முதன் முதல்ல தோன்றிய சிவன் கோவில் அப்படிங்கிறதுனால இந்த கோவிலுக்கு அப்படின்னு தனி மகத்துவமே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆதி காலத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா நவக்கிரகங்கள் அப்படின்னு எதுவும் அறியப்படாத நேரத்திலேயே இந்த தலத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய் கிரகங்களாக அமைய பெற்றிருக்கிறதுங்க. இதில் இருந்தே இந்த கோவில் மிக மிக பழமையானது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாட்டிற்கும் இல்லாத சிறப்பு நம்மளுடைய பாரத தேசத்திற்கு உண்டுங்க. இந்தியாவை புண்ணிய பூமி, புனித பூமி, ஞான பூமி அப்படின்னா எல்லோரும் அழைக்க காரணம் நம்மளுடைய நாட்டில் தான் பல்வேறு புண்ணிய சேஷ்டிரங்களும் தீர்த்தங்களும் மூர்த்திகளும் இருக்காங்க. ஆதிசங்கரர், ராமானுஜர், சாய்பாபா, ரமண மகரிஷி போன்ற மகான்கள் அவதரித்த அற்புத பூமியும் நம்மளுடைய புனித பூமி தாங்க. தமிழகத்தில் சிறப்பு பெற்று பல ஸ்தலங்கள் இருக்கப்படுதுங்க. இருந்தாலும் அவற்றில் ஒன்றாக கருதப்படக்கூடிய uthirakosamangai அப்படிங்கிற திருத்தலம் மிகவும் பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த தலம் அப்படிங்கிறது 5100 ஆண்டு பழமையானதாகவும் கருதப்படுவதோடு மட்டும் இல்லாமல் ராமாயண காலத்திற்கு முன்பிருந்தே இந்த கோயில் சிறப்பு பெற்று விளங்கியதாக ஆய்வாளர்களும் தெரிவித்திருக்காங்களாம். ராவணனும் அவருடைய மனைவியான மண்டோதரியும் வழிபட்டு வரம் பெற்ற தலம் இது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ராவணனுக்கு எவ்வாறு திருமணம் தாமதமாகி கொண்டே சென்றபோது அவர் இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டு திருமண பேறு பெற்றாரோ அதே போல ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் புத்திர பாக்கியத்திற்காக காத்திருந்தாங்க. அப்போது ராவணனின் வழிகாட்டுதலின்படி மண்டோதரி இத்தல இறைவனையும் இறைவியையும் வழிபட்டு புத்திர பேறு அடைந்தாங்க. பிரம்மஹஸ்தி தோஷத்தை நீக்கக்கூடிய ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் தோன்றுவதற்கு முன்னரே தோன்றிய ஆலயம் இந்த uthirakosamangai ஆலயம் அப்படின்னு சொல்லலாம். இதனை மண் தோன்றிய போதே மங்கை தோன்றியது என்ற சொல்மொழியின் மூலமாக நாம அறியலாங்க. அதாவது uthirakosamangai என்று தற்காலத்தில் அறியப்பட்டாலும் இந்த தலத்தினுடைய முழு பெயரானது திரு uthirakosamangai அப்படிங்கிறது தாங்க. திரு அப்படின்னு சொன்னால் அழகு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிறந்த பொருள் அப்படின்னு பொருள்படும். உத்திரம் அப்படிங்கிறதுக்கு ரகசியம் அப்படின்னும், கோசம் அப்படிங்கிறதுக்கு அந்த சொல்லுதல் அப்படிங்கிறதும் பொருள்படுதுங்க. மங்கை என்பது அம்பாளை குறிக்கக்கூடியதாகவும் அமையப்பெறுகிறது. அம்பாளுக்கு ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை விளக்கத்தை இறைவன் விளக்கும் இடம் அப்படிங்கிறதுனால இதற்கு சரியான பொருளாக கோசம், மங்கை அப்படின்ற வார்த்தைகளும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனாலேயே இத்தலத்திற்கு uthirakosamangai அப்படின்னும் பொருள்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அம்பாளுக்கு மட்டுமின்றி மாணிக்க வாசகர் அடங்கிய ஆயிரவருக்கும் பிரணவ பொருளை இங்கு இறைவன் உபதேசித்தும் இருக்கிறாரு. இந்த ஆலயத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய இறைவன் மங்களநாதர் அப்படின்னும் இறைவி மங்களநாயகி அப்படின்னும் அழைக்கப்படுறாங்க. எல்லா தலங்கள்லையுமே இறைவனும் இறைவியும் சமேதரராக இருப்பாங்க. இங்கு இருவருக்கும் தனித்தனி சன்னதியும் தனித்தனி விமானமும் ராஜகோபுரமும் இருக்கு. மங்களநாதர் என்ற திருப்பெயரானது இறைவன் தனக்குத்தானே சூட்டிக்கொண்ட பெயராகும். ராவணனுக்கு மங்கள நான் அணிவிக்கும் பாக்கியத்தை இந்த தலத்தில் இருந்தே அருள் பாலித்தமையால இறைவன் மங்களநாதர் ஆகியிருக்கார். மண்டோதரி புத்திரபேறு வேண்டி இத்தல இறைவனை நோக்கி தவம் இருந்திருக்காங்க. பரிவு கொண்ட சிவபெருமான் அவளுக்கு புத்திரபேறு வரம் அளிப்பதற்காக இலங்கைக்கு எழுந்தருள எண்ணினார். அதற்கு முன்பாக தன் அடியார்கள் ஆயிரவர்களிடம் தன்னுடைய திருமேனியை ராவணன் தீண்டும் போது இங்க இருக்கக்கூடிய குளத்துல அக்னி தோன்றும் அப்படின்னு சொல்லி மறைந்திருக்காரு. அதற்கு பிறகு இலங்கையில எழுந்தருளிய இறைவன் மண்டோதரியின் முன்பாக சிறு குழந்தையாக உருவெடுத்து வரமளித்தார். அப்போது அங்கு வந்த ராவணன் குழந்தையின் அழகை பார்த்து அதனை தன் கைகளால் அள்ளி எடுத்து கொஞ்சி மகிழ்ந்தான். ராவணன் தீண்டியவுடன் uthirakosamangai ஆலயத்தில் இருக்கக்கூடிய திருக்குளத்துல அக்னி வளர்ந்தது. பிரணவ பொருளை உபதேசம் பெற்ற ஆயிரவரும் அந்த அக்னியில் இறங்கி கைலாயம் சென்றனர். ஆனா இறைவன் அவர்கள் அனைவரையும் மீண்டும் அழைத்து அருள்பாலித்தார். இந்த ஆயிரவரும் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இறைவனோடு கலந்து விட்டாங்க. அதனை இங்கிருக்கக்கூடிய சகஸ்கர லிங்கத்தில் பார்க்கலாம். திருக்கோவில் குளத்துல கரையில வேதகாம சுவடிகளுடன் கோவில் கொண்டிருக்கக்கூடிய மாணிக்க வாசகர் தனி சன்னதியில வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். முற்காலத்துல இந்த பகுதி இலந்தை மரங்கள் நிறைந்த காடாக இருந்திருக்கு. ஆலயத்தினுடைய தல விருட்சமும் இலந்தை மரமாகவே காணப்படுது. இங்கு இருக்கக்கூடிய இலந்தை மரம் பல நூற்றாண்டை கடந்தது அப்படின்னும் சொல்றாங்க. இந்த ஆலயம் முற்பிறவி பாவங்கள், சாப விமோச்சனங்கள், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை போக்கக்கூடிய தலமாகவே விளங்குகிறது. சிவன் கோவில்கள்லையும் சிவ வழிபாடுகள்லையும் சிவபெருமானுக்கு தாழம்பூ படைத்து வழிபாடு நடைபெறுவது கிடையாது.
ஆனா இந்த ஆலயத்துல மட்டும் சிவபெருமானுக்கு தாழம்பூவை கொண்டு பூஜிக்கப்படுது. ஒரு முறை நான்முகனுக்கும் திருமாலுக்கும் யார் பெரியவர் அப்படின்ற போட்டி நிலவச்சு. சிவபெருமான் அக்னி பிழம்பாக உயர்ந்து நிற்க ஒருவர் அடியையும் மற்றொருவர் முடியையும் தேடி செல்வது என்றும், யார் முதல்ல அடியையோ முடியையோ பார்த்து வருகிறார்களோ அவரே பெரியவர் என்று முடிவு செய்யப்பட்டது. பிரம்மன் முடியை தேடியும் விஷ்ணு அடியை தேடியும் புறப்பட்டாங்க. அப்போது ஈசனின் முடியில இருந்து பல நூற்றாண்டு காலமாக தாழம்பூ ஒன்று கீழே விழுந்து கொண்டிருந்தது. வழியில அந்த தாழம்பூவை சந்தித்த பிரம்மன் ஈசனிடம் வந்து தான் முடிய கண்டுவிட்டதாக பொய் சாட்சி சொல்லும்படி கூறினாராம். தாழம்பூவும் இறைவனிடம் வந்து பொய் சாட்சி சொன்னது. இதையடுத்து இறைவன் தாழம்பூ தன்னுடைய பூஜையில் இடம்பெறாது அப்படிங்கிற சாபத்தையும் கொடுத்தாரு. அந்த சாபம் நீக்குவதற்காக தாழம்பூ uthirakosamangai திருத்தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை நினைத்து தவம் இருந்து பூஜை செய்தது. இதையடுத்து அதன் சாபத்தை நீக்கி இத்தலத்துல தாழம்பூ பூஜையில பயன்படுத்தப்படும் அப்படின்னு இறைவன் அருளியதாகவும் தல வரலாறு தெரிவிக்குதுங்க.